பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு. 1700 ரூபா சம்பளத்திற்கு பதிலாக 1350 ரூபா சம்பளத்தை வழங்குவதாக எழுத்து மூலம் உறுதியளித்த முதலாளிமார் சம்மேளனத்தின் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதென கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்தார். மேலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பள உயர்வை வழங்க முதலாளிமார் சம்மேளனம் தொடர்ச்சியாக தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை வலியுறுத்தி பெருந்தோட்டங்கள் முழுவதும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். தொழிலாளர்களின் இந்த நியமனமான கோரிக்கைக்கு செவிசாய்க்காது தான் தோன்றித்தனமாக கம்பெனிகள் செயற்படுவதுடன் 1200 அடிப்படை சம்பளமும் 80% பணியில் ஈடுபட்டால் 150 ரூபாய் கொடுப்பனவுடன் 1350 ரூபாவை மாத்திரமே வழங்க முடியும் என கூறுகிறேன். இதேவேளை கம்பெனிகளின் இந்த போக்கை இலங்கை தொழிலாளர் சம்மேளனம் வன்மையாக கண்டிக்கிறது எனவும் கம்பெனிகள் தொழில் அமைச்சுக்கு சமர்ப்பித்த முன்மொழிவை இலங்கை தொழிலாளர் சம்மேளனம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது எனவும் தெரிவித்தார். கட்டுநாயக்கவில் சிக்கிய வெளிநாட்டு தம்பதி. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் புறப்படும் முன்னே பல மில்லியன் ரூபா பெறுமதியான இரத்தின கற்களை வெளிநாட்டுக்கு கடத்த முற்பட்ட வெளிநாட்டு தம்பதி நேற்று காலை பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய புறப்பாடு முனையத்தின் நுழைவாயிலில் உள்ள விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் லிமிடெட் நிறுவனத்தின் மூத்த பெண் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் சந்தேகத்தின் பேரில் வெளிநாட்டு தம்பதியினரின் பொதிகளை சோதனையிட்டனர். ஜப்பானிய தம்பதிகள் என அடையாளம் காணப்பட்ட தம்பதியரின் பொதிகள் எக்ஸ்ரே ஸ்கானர்கள் மூலம் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டன. விசாரணையில் வெளிநாட்டவர்கள் இரகசியமாக தங்களோடு எடுத்து செல்ல முயன்ற விலைமதிப்பற்ற கற்கள் பற்றி அறிவிக்கவோ அல்லது விளக்கவோ தவறிவிட்டனர். ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னர் குறித்த தம்பதியினரும் இரத்தின கற்களும் மேலதிக விசாரணைகளுக்காக இலங்கை சுங்க பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த மாணிக்க கற்கள் பல மில்லியன் ரூபாய்களுக்கு மேல் பெறுமதியானதாக இருந்தாலும் சரியான அளவு மற்றும் மதிப்பீடு ஆகியவை சுங்க அதிகாரிகளால் தீர்மானிக்கப்படும் என பாதுகாப்பு அதிகாரி கூறினார். மேலும் இது தொடர்பிலான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவிலி அருக்கொட தெரிவித்தார். அனுரவுக்கும் ட்ரம்பின் நிலை ஏற்படலாம், எச்சரிக்கும் தேரர். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்பின் நிலை ஏற்படலாம் என வாகமுல்லே உதித்த தேரர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியினால் கண்டியில் நடைபெற்ற கட்சியின் மாவட்ட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தேசிய பிக்குகள் முன்னணியின் அழைப்பாளர் உதித்த தேரர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் அனுரகுமார பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் எனவும் கூறினார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் பிரதான வேட்பாளராக களமிறங்கும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது.
இதே நிலைமை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஏற்படலாம். எனவே அவரது பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். மேலும் அனுரகுமார திசாநாயக்க பொதுவெளியில் தோன்றாமல் உரைகளை ஆற்ற வேண்டும். இந்த ஊழல் அரசியல்வாதிகள் அதிகாரத்திற்காக எந்த இரக்கமற்ற செயல்களையும் செய்வார்கள் என்பதால் அவரது பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் வாகமுல்லே உதித்த தேரர் தெரிவித்தார்.